அப்படியே இந்த மிஷினில் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா போதும். அப்படியே பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு அப்படியே கவுண்ட் பண்ணி அப்படியே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளே ஒன்று இருக்கும். அந்த டிஸ்பிளேல அவங்களுக்கு டினாமினேஷன் கொடுத்துருது. ஸோ இதில் இவ்வளோ இருக்குது, இதில் எத்தனை நம்பர், இதில் எத்தனை நம்பர் இருக்குது, so total numbers, total amount அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருது நண்பர்களே. நாட்டில் புழக்கத்தில் நிறைய ஃபேக் நோட் வருது. ஸோ அதை கண்டுபிடிக்கணும். அந்த சாஃப்ட்வேரை நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணி இதனுடைய மிஷினில் பார்த்தீங்கன்னா பின்னாடி RS-232 board இருக்குது. அந்த போர்ட் மூலமாக நீங்களே இந்த மிஷினை நீங்கள் அப்டேட் பண்ணி அந்த காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் வடிவமைத்துக்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், தேவையான ஒரு விஷயம். ஸோ அதனால் நண்பர்களே, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே, நம்ம தினந்தோறும் வீடியோ போடுறோம். நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ நீங்கள் அங்கிருந்தே உங்களை அப்டேட் பண்ணிக்கலாம். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க, உங்களுக்கு டெய்லி வீடியோ வந்துடும். டெய்லி நம்ம வந்து நம்ம ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் எடுக்கிறோம். ஸோ நியூ அரைவல்ஸை நம்ம தேடிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ பாருங்கள், மக்களுக்கு பிரயோஜனமான விஷயம் இல்லை நியூ அரைவல்ஸ் அப்படியே நம்ம புதுசு புதுசாக ப்ளஸ் உங்களை மாதிரி கிளைண்ட்டு என்னெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை தேடி போயிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு மணி கவுண்டர், அதாவது currency counter, money counting machine அப்படின்னு நான் சொல்லுவேன். அதில் பாருங்க, இது ஒரு லேட்டஸ்ட் மாடல், லேட்டஸ்ட் அரைவல். நிறைய நாட்டில் புழக்கத்தில் நிறைய ஃபேக் நோட் வருது. ஸோ அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனி, பிஸ்னஸ் சென்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸு பேஸ்டு கம்பெனிஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய மணி ரொட்டேட் ஆகக்கூடிய இடங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு கவுண்ட் பண்ணுறதுக்கு நேரங்கள் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, ஒரு கஸ்டமர் அப்படியே ஒரு 10,000 கொடுக்குறாரு பாருங்களேன். அந்த 10,000ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 500s இருக்கலாம், 200s இருக்கலாம், 100s இருக்கலாம், 50s இருக்கலாம். ஸோ அவர் 10,000 அப்படியே மொத்தமாக கொடுக்குறாருன்னா அப்படியே இந்த மிஷினில் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா போதும். அப்படியே பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு அப்படியே கவுண்ட் பண்ணி அப்படியே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளே ஒன்று இருக்கும். அந்த டிஸ்பிளேல அவங்களுக்கு டினாமினேஷன் கொடுத்துருது. ஸோ இதில் இவ்வளோ இருக்குது, இதில் எத்தனை நம்பர், இதில் எத்தனை நம்பர் இருக்குது, so total numbers, total amount அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருது நண்பர்களே. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஒரு 5 ஒரு 5 மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 10 செகண்ட்ஸ்க்குள்ளாடி அந்த வேலைகள் முடிஞ்சிருது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஃபேக் நோட் இருந்தால் ஈஸியாக அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலைகள் ரொம்ப எளிதாகுது, மேன் பவர் குறையுது. அதுக்கப்புறம் பாருங்க, என்னுடைய பவர் கன்சம்ஷன் பாருங்க ரொம்ப ரொம்ப குறைவு. அதுக்கப்புறம் பாருங்க, இதுல ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுல பாத்தீங்கன்னா ஒரு யூவி லைட் இருக்குது. இந்த யூவி லைட் இருக்கிறதுனால நீங்க ஈஸியா வந்து ஃபேக் நோட் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம கவர்மெண்ட்ல அடிக்கடி ஏதாவது ஒரு நோட்டுகளை மாத்திரை கொள்றதுக்கு அந்த மாதிரிலாம் சில சாய்ஸஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மிஷினை வந்து சூப்பராக நீங்களாவே அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த மிஷின்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு QR கோடு கொடுத்துட்றாங்க. அதுக்குள்ள போய் அந்த சாஃப்ட்வேரை நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணி இதனுடைய மிஷினில் பார்த்தீங்கன்னா பின்னாடி RS-232 board இருக்குது. அந்த போர்ட் மூலமாக நீங்களே இந்த மிஷினை நீங்கள் அப்டேட் பண்ணி அந்த காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் வடிவமைத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறக்கூடிய அமௌண்ட் எந்த சூழ்நிலையும் வேஸ்ட் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். ஸோ நண்பர்களே, இதனுடைய பிரைஸ் பாருங்க. நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 8,900 ருபீஸ். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல். கமர்ஷியல் மீன்ஸ் அதாவது மணி ரொட்டேஷன் ஜாஸ்தி இருக்கக்கூடிய இடம், அதிகமான கவுண்டிங் நம்ம பண்ண முடியாத அந்த மாதிரி இடத்துல, பேங்க் செக்டார்ஸ் அந்த மாதிரி இடத்துல இது சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அமர்கலாமா இருக்கு, ரொம்ப குவாலிட்டியா இருக்குது, கம்பெனி பிராண்டு. ஸோ கம்பெனிலேருந்து உங்களுக்கு 1 இயர் வாரண்டி தராங்க. ஸோ நேர்களே பாருங்க, குறைவான பவர் கன்சப்ஷன். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லேயே இருந்தால் கூட உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி அதிகமாக வராது, உங்களுக்கு எளிதில் ஃபால்ட் வராது. நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இது சூப்பராக அவைல் பண்ணிக்கிங்க. எங்களுக்கு தேவை your GPay அந்த your address. So நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் 4 to 5 டேஸில் இந்த மெட்டீரியல் நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த இடத்துல ரீச் ஆயிருக்கும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.